அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அவர் வானவர்களின் தலைவர், மலக்குமார்களின் சிநேகிதர், நபிமார்களின் சிநேகிதர், பிரம்மாண்டத்தின் உச்சம் ஜிப்ரயீல் அலைஹி வஸல்லம் அவர்கள். ஜிப்ரயீல் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் லைலத்துல் கத்ருடைய இரவிற்கும் மிக நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. லைலத்துல் கத்ரை பேசுகின்ற திருவசனம், அத்தியாயம் சூரத்துல் கத்ர், இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர். நிச்சயமாக குர்ஆனை லைலத்துல் கத்ரிலே நாம் இறக்கி வைத்தோம். லைலத்துல் கத்ரிலே தான் முதல் திருவசனம் இறங்கியது. யார் கொண்டு வந்தது? ஜிப்ரயீல் கொண்டு வந்தார். ஜிப்ரயீலுக்கும் லைலத்துல் கத்ருக்கும் மிக நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. வமா அதுராக மா லைலத்துல் கத்ர். லைலத்துல் கத்ர் என்றால் என்னவென்று தெரியுமா? லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர். லைலத்துல் கத்ர் என்பது ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. அது மட்டுமல்ல, தனஸ்ஸலுல் மலாயிகத்து, அந்த இரவிலே மலக்குமார்கள் இறங்குகிறார்கள், வானவர்கள் இந்த பூமிக்கு வருகை தருகிறார்கள். மலக்குமார்கள் வருகிறார்கள் என்றால் பத்து இருபது மலக்குமார்கள் வருவார்கள் என்றால் நினைக்கிறீர்கள்? நூறு இருநூறு ஆயிரம் ரெண்டாயிரம் லட்சம் பத்து லட்சம் million billion trillion quadrillion quintillion centillion. Centillion என்பது ஒன்னுக்கு பிறகு முன்னூற்றி மூணு சைபர்கள். ஒன்னுக்கு பிறகு முன்னூற்றி மூணு சைபர்கள் போட்டா அது பேரு சென்டில்லியன். கற்பனைக்கே எட்டாத, எண்ணவே முடியாத அத்துணை மலக்குமார்கள் என்றா எண்ணுகிறீர்கள்? இல்லை, அதையும் தாண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், லைலத்துல் கத்ருடைய இரவிலே பொடிக்கற்களை விடவும் அதிகமான மலக்குகள் பூமிக்கு வருகை தருகிறார்கள். ஒட்டுமொத்த உலகத்தினுடைய பொடிக்கற்களுடைய எண்ணிக்கை என்ன? எண்ணி சொல்லிவிட முடியுமா? கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் நினைப்பதை போன்று ஒன்றல்ல, இரண்டல்ல, மில்லியன் அல்ல, பில்லியன் அல்ல, எண்ணில் அடங்கா, எண்ணிக்கைக்குள்ளே அடங்காத மலக்குமார்கள் லைலத்துல் கத்ருடைய இரவிலே பூமிக்கு வருகை தருகிறார்கள். நமக்கு அவர்களுடைய வருகை தெரியாது, எப்படி, எங்கு? காரணம், அது வேற டைமென்ஷன், அது வேற பரிமாணம். நாம மூன்றாம் பரிமாணம், தேர்ட் டைமென்ஷன் மட்டும்தான் நமக்கு தெரியும். அதை தாண்டி ஃபோர்த், ஃபிஃப்த், சிக்ஸ்த், செவன்த்னு எக்கச்சக்கமான டைமென்ஷன் இருக்கிறது. ஃபோர்த் டைமென்ஷனே நமக்கு விளங்காது. நாம இருக்கிற இடத்துல தான் இருப்பாங்க, ஆனா நம்ம பார்க்க முடியாது. கண்ணியத்திற்குரியவர்களே, தனஸ்ஸலுல் மலாயிகத்து, மலக்குமார்கள் லைலத்துல் கத்ருடைய இரவிலே இறங்குகிறார்கள். மலக்குமார்கள் மட்டுமல்ல, அவர் ரூஹ், ரூஹும் இறங்குகிறது. அல்லாஹு தஆலா இந்த இடத்துல ரூஹ் என்பதற்கு ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சொல்லுகிறான். ரூஹ் என்றால் உயிர், ரூஹ் என்றால் ஆன்மா. ஜிப்ரைலுக்கு ரூஹ் என்று பெயர், ஆன்மா என்று பெயர். காரணம், ஜிப்ரையிலால் அத்தனையும் உயிர் வரும். இன்னும் சொல்ல போனால் அல்லாஹு தஆலா மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடத்திலே ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அனுப்பிய செய்தியை ஃபஅர்சல்னா இலைஹா ரூஹனா, மரியம் இடத்திலே நம்முடைய ரூஹை அனுப்பி வைத்தோங்க. நம்முடைய ரூஹ் அப்படின்னா நம்முடைய ஜிப்ரைல் ஒரு பொருள் இருக்கு, நம்முடைய ரூஹையே அனுப்பி வைத்தோம். எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு வார்த்தையை ஜிப்ரைலுக்கு அல்லாஹ் புழங்குகிறான். நம்முடைய ரூஹை, நம்முடைய உயிரை, நம்முடைய ஆன்மாவை நாம் மரியமிடத்திலே அனுப்பி வைத்தோம். ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ரூஹ் என்கின்ற பெயர், ஆன்மா, உயிர் என்கின்ற பெயர் மிக பொருத்தமான பெயர். ஜிப்ரைல் எங்கெல்லாம் சொல்கிறாரோ அங்கெல்லாம் உயிர் வரும். ஜிப்ரீல் யாரையெல்லாம் சந்திக்கிறாரோ அவர்களெல்லாம் உயிர் பெறுவார்கள். ஜிப்ரீலுக்கு முன்னால், ஜிப்ரீலுக்கு பின்னால், ஜிப்ரீலை சந்திப்பதற்கு முன்னால், ஜிப்ரீலை சந்திப்பதற்கு பின்னால் என்றுதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யாரையெல்லாம் சந்திக்கிறார்களோ அத்தனை பேர்களுடைய வாழ்க்கையும் அமையும். காரணம், அவர் ரூஹ், அவர் ஆன்மா, அவர் உயிர், அவரால் அத்தனையும் உயிர் பெறும். அல்லாஹ் அப்படி ஒரு அற்புதமான ஒரு பெயரை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சூட்டி மகிழ்கிறான்.
ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி ஒவ்வொரு மூமினும் தெரிந்து வைத்திருப்பது கட்டாயம். ஜிப்ர் என்றால் அடிமை என்பது பொருள், ஈல் என்றால் அல்லாஹ்வுடைய பெயர், ஜிப்ரயீல் என்றால் அல்லாஹ்வுடைய அடிமை என்பது பொருள். ஜிப்ரயீலை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது அல்லமஹு ஷதீதுல் குவா, மிக பெரும் பலசாலியான ஜிப்ரயீல் நபிக்கு கற்றுக் கொடுத்தார் என்று அல்லாஹ் சொல்லுவான். மிக பெரும் பலசாலி, பிரம்மாண்டமானவர். எவ்வளவு பிரம்மாண்டமானவர்! நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய சுய உருவத்திலே இரண்டு முறை பார்த்திருக்கிறார்கள். புகாரியிலே ஹதீஸ் வருகிறது. ஒரு சமயம் நான் நடந்து கொண்டிருந்தேன், வானத்திலிருந்து சப்தம் வந்தது. நான் என்னுடைய தலையை உயர்த்தி பார்த்தேன். வானத்திற்கும் பூமிக்கும் இடையே ஒரு ஆசனமிட்டு அமர்ந்திருந்தார் ஜிப்ரயீல். வானத்திற்கும் பூமிக்கும் இடையே ஒரு ஆசனமிட்டு அமர்ந்திருந்தார். கற்பனை செய்ய முடியாத அளவிற்கு பிரம்மாண்டமானவர் ஜிப்ரயீல். அறுநூறு ரெக்கைகளோடு சுய உருவத்திலே நபிகளார் பார்த்திருக்கிறார்கள். ஒவ்வொரு ரெக்கையும் அடிவானத்தை அடைத்து நிற்கும். நபிகளாருடைய வார்த்தை, ஒவ்வொரு ரெக்கையும் அடிவானத்தை அடைத்து நிற்கும். நீங்கள் ஒரு பொட்டல் வெளியிலே அல்லது மொட்டை மாடியிலே நின்று கொள்ளுங்கள், உங்களுடைய கரங்களை விரியுங்கள். இந்த கரங்களை விரித்த திசையிலே பாருங்கள், அடிவானம் இருக்கும். வானம் எங்கு போய் முடிகிறதோ அது அடிவானம். எங்கு போய் முடியும் வானம்? கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை வானம் முடியாது. அதை தாண்டி ஒரு இடத்துல வானம் முடியும், நம்முடைய கண்களுக்கு எட்டிய தூரத்திலே. அந்த தூரம் வரை அவருடைய ஒரு ரெக்கை இருக்கும். ஒவ்வொரு ரெக்கையும் அடிவானத்தை தொட்டு நிற்கும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பிரம்மாண்ட உருவத்தை நபிகளார் அப்படித்தான் விளக்குகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு ரெக்கையினுடைய முனியை பற்றி மட்டும், ஒரு ரெக்கையினுடைய நுனியை பற்றி மட்டும் அல் பிதாயா வன் நிஹாயா என்கின்ற வரலாற்று நூலிலே இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இப்படி சொல்லுவார்கள். ஜிப்ரீலுடைய ரெக்கையினுடைய நுனியுடைய சக்தி தெரியுமா உங்களுக்கு? லூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சமுதாயத்தை அல்லாஹு தஆலா ஃபஜஅல்னா ஆலியஹா சாஃபிலஹா, அவர்களை நாம் தலைகீழாக புரட்டி விட்டோம்னு சொல்றான். லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகத்தை அவர்கள் செய்த குற்றத்தின் காரணமாக ஃபஜஅல்னா ஆலியஹா சாஃபிலஹா, அவர்களை நாம் தலைகீழாக புரட்டி விட்டோம்ங்கிறான். தலைகீழாக எப்படி புரட்டினான்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நுனி ரெக்கையை வைத்து லூத் அலைஹிஸ்ஸலாம் சமூகம் இருந்த அந்த ஊரை நாலு லட்சம் நபர்களோடு, அங்கிருந்த பறவைகள், விலங்குகள், அங்கிருந்த காடு, மாடு, மலை, வீடு அத்தனையும் சேர்த்து தன்னுடைய ரெக்கையினுடைய நுனியிலே வைத்து தூக்கி வானத்திற்கு கொண்டு சென்று, கிதாபிலே எழுதப்படுகிறது, வானத்திலே உள்ள மலக்குமார்கள் நாயுடைய குரைப்பையும் சேவலுடைய கத்துதலையும் கூவுதலையும் கேட்டார்கள். வானம் வரை உயர்த்தி தூக்கி கீழே போட்டு விடுகிறார்கள். கணேசத்திற்குரியவர்களே, ஒற்றை ஊரை, ஒரு ஊரை ரெக்கையினுடைய நுனியை வைத்து, வெறும் நுனியை வைத்து மட்டும், ஒரு நுனியை வைத்து மட்டும், அப்படியானால் அவருடைய ரெக்கைகளுடைய பிரம்மாண்டத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஜிப்ரீல் அழகானவர், பச்சை நிறத்திலே நான் அவரை பார்த்திருக்கிறேன். பச்சை உடை அணிந்து, பச்சை ஆடை அணிந்து அவருடைய அழகிய தோற்றத்தை நான் பார்த்திருக்கிறேன். அவருடைய அழகிய ரெக்கைகளில் பவங் பவளங்களும் முத்துகளும் கொட்டி கொண்டிருப்பதை நான் பார்த்திருக்கிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபிகளாருடைய பயணத்தோழர். எவ்வளவு பெரிய பாக்கியம்! நபிகளாருக்கு பயணத்தோழராக இருந்தது ஜிப்ரீலுடைய பாக்கியம் என்றால், ஜிப்ரீலையே பயணத்தோழராக ஆக்கியது நபிகளாருடைய பாக்கியமும் கூட. மேராஜுடைய இரவு நான் வீட்டிலே படுத்திருந்தேன். முகட்டை பிரித்து கொண்டு உள்ளே இறங்கினார். என்னுடைய என் நெஞ்சை புலந்தார், வெளியே என்னுடைய இதயத்தை எடுத்தார், ஜம்ஜம் தண்ணீரால் கழுவினார். பிறகு தங்கத்தட்டிலே ஈமானையும் ஹிக்மத்தையும் கொண்டு வந்து என்னுடைய இதயத்திலே கொட்டினார். பிறகு அதை தைத்தார், என்னுடைய கையை பிடித்தார், வானத்தின் பக்கம் என்னை கொண்டு சென்றார். முதல் வானத்தினுடைய கதவை தட்டினார், திறங்கள் என்றார். அங்கிருந்து கேட்கப்பட்டது யார் வந்திருக்கிறது என்று, ஜிப்ரீல் என்று சொன்னார். கூட யார் இருக்கிறார்கள் என்று கேட்கப்பட்டது, முஹம்மது என்று சொன்னார். அவரை கூட்டி வர அனுமதிக்கப்பட்டிருக்கிறதா என்று கேட்டார். ஆம் என்று சொன்னார். கதவுகள் திறந்தன, என்னை அழைத்து சென்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், நபிகளாருக்கு குர்ஆனை இறக்கி வைத்தது மட்டுமல்ல, நபிகளாருக்கு குர்ஆனை கற்றும் கொடுத்திருக்கிறார். ரமலான் மாதத்திலே ஒவ்வொரு நாளும் ஜிப்ரீல் வருகை தருவார் நபிகளாரை சந்திக்க. குர்ஆனை ஓதச் சொல்லி கேட்பார் நபிகளாரிடத்திலே. மரண சமயத்திலே ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்திலே, ஃபாத்திமா அருமை மகளே, ஒவ்வொரு வருடமும் ஜிப்ரீல் ஒரு தடவை என்னை ஓதி காண்பிக்க சொல்லுவார். இதோ இந்த வருடம் என்னை இரண்டு தடவை ஓதி காண்பிக்க சொன்னார். நான் அப்பவே புரிந்து கொண்டேன் இது என்னுடைய இறுதி காலம் என்பதாக. என்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவிடத்திலே சொல்லி இருக்கிறார்கள். ஒளி செய்வது எப்படி என்று ஜிப்ரீல் தான் நபிகளாருக்கு கற்றுக் கொடுத்தார். முதல் வஹி இறங்கிய சமயத்திலே ஜிப்ரீல் எனக்கு ஒளி செய்வது எப்படி என்று கற்றுக் கொடுத்தார். எப்படி தொழ வேண்டும் என்பதை ஜிப்ரீல் தான் நபிகளாருக்கு கற்றுக் கொடுத்தார்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் ஓதி பார்த்திருக்கிறார். முஸ்லிமுடைய நாலாயிரத்தி நானூத்தி மூணாவது ஹதீஸ் அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்வார்கள். ஜிப்ரீல் நபிகளாரிடத்திலே வருகை தந்து, யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறதா என்று கேட்டுவிட்டு, பிஸ்மில்லாஹி உர்கீக மின் குல்லி ஷையின் யுதீக, உங்களுக்கு என்னவெல்லாம் தீங்கிழைக்கிறதோ அத்தனை விட்டும் அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு உங்களுக்கு நான் ஓதி பார்க்கிறேன். வமின் ஷர்ரி குல்லி நஃப்ஸின் அவ் ஐனின் ஹாசிதின் அல்லாஹு யஷ்ஃபீக பிஸ்மில்லாஹி உர்கீக, அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு எல்லா தீங்குகளை விட்டும், கண்களை கண்ணேறுகளை விட்டும் அல்லாஹ் உங்களுக்கு ஷிஃபாவை தருவானாக, நான் உங்களுக்கு ஓதி பார்க்கிறேன் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபிகளாருக்கு ஓதி பார்த்திருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீலை பார்ப்பதற்கு முன்னால் வரை அவர்கள் முஹம்மது இப்னு அப்துல்லா. ஜிப்ரீலை நபிகளார் பார்த்ததற்கு பிறகு நபிகளாருடைய பெயர் முஹம்மது ரசூலுல்லா. எவ்வளவு பெரிய மாற்றம்! ஜிப்ரீலுடைய பார்வை பட்டதற்கு பிறகு, ஜிப்ரீலை சந்தித்ததற்கு பிறகு நபிகளாருடைய வாழ்க்கையே மாறி போய்விட்டது. நபிகளாருடைய அத்தனை நிலைமைகளும் மாறி போய்விட்டது. நபிகளாரை பார்ப்பதற்கு முன்னால், ஜிப்ரீல் நபிகளாரை பார்ப்பதற்கு முன்னால் வெறும் முஹம்மது இப்னு அப்துல்லா. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்ததற்கு பின்னால் அவர்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ். எல்லா நபிமார்களும் அப்படித்தான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சந்திப்பிற்கு பிறகு வாழ்க்கையிலே மாற்றங்கள் நிகழும். இன்னமும் சொல்ல போனால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உடைய அரவணைப்புக்கு பிறகு அத்தனையும் எளிதாகிவிடும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே முதல் முதலிலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சந்தித்து முதல் வஹியை இறக்கிய போது இக்ரா என்றார்கள், ஓதுங்கள் என்றார்கள். நபிகளார் சொன்னார்கள், மா அன பிகாரின், எனக்கு ஓத தெரியாது என்றார்கள். நபிகளாருக்கு உண்மையிலேயே ஓத தெரியாது. ஜிப்ரீல் இக்ரா என்கிறார்கள், ஓதுங்கள் என்கிறார்கள். மா நபிகாரின், எனக்கு ஓத தெரியாது என்கிறார்கள். நபிகளார் சொல்லுகிறார்கள், ஜிப்ரீல் ஃபஅஹதனி, என்னை பிடித்தார், என்னை கட்டி பிடித்தார், நெஞ்சோடு அணைத்தார், இறுக கட்டி அணைத்தார். ஃபஅர்சலனி, என்னை விட்டார். இக்ரா என்றார், ஓதுங்கள் என்றார். திரும்பவும் நபிகளார் மா நபி காரின், எனக்கு ஓத தெரியாது என்றார்கள். மீண்டும் நபிகளாரை பிடித்தார், இறுக கட்டி அணைத்தார். ஃபஅர்சலனி, என்னை விட்டார், ஓதுங்கள் என்றார். நபிகளார் மா அனபி காரின், எனக்கு ஓத தெரியாது என்றார்கள். மூன்றாவது முறை பிடித்தார், கட்டி அணைத்தார், இறுக கட்டி அணைத்தார், ஓதுங்கள் என்றார்கள். நபிகளார் ஓத ஆரம்பித்தார்கள்.
ஜிப்ரீலுடைய அரவணைப்பிற்கு பிறகு, கட்டி தழுவுதலுக்கு பிறகு உலகத்தில் உண்டான அத்தனையும் இலகுவாகிவிடும். கண்ணியத்திற்குரியவர்களே, லைலத்துல் கத்ருடைய இரவிலே ஜிப்ரீலுடைய வருகை நிகழ்கிறது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வருகை நிகழ்கிறது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கட்டி தழுவுதல் நிகழ்கிறது. அதற்கு தகுதியானவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு மனிதரை சந்திக்கிறார்கள், ஒரு மனிதரை கட்டி தழுவுகிறார்கள் என்றால் எத்துணை பாக்கியம் பெற்றவர்களாக இருக்க வேண்டும். அந்த பாக்கியம் லைலத்துல் கத்ரிலே இருக்கிறது. அதனால தான் அல்லாஹ் தஆலா தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹ் என்கிறான். மலக்குமார்களும் ஜிப்ரீலும் இறங்குகிறார்கள் என்கிறான். அப்படியானால் ஒட்டுமொத்த உலகத்திலும் லைலத்துல் கத்ருடைய இரவிலே ஜிப்ரீலை இந்த மக்கள் பார்க்கிறார்கள் என்பதுதானே பொருள். ஜிப்ரீலுடைய முசாபஹா, ஜிப்ரீலுடைய முஆனகா, ஜிப்ரீலுடைய கட்டி தழுவுதல் கிடைக்கிறது என்பதுதானே பொருள். அப்படி கிடைத்து விட்டால் உலகத்திலே அத்தனையும் அவருக்கு இலகுவாகிவிடும் என்பதிலே இருவேறு கருத்துகளுக்கு இடமில்லை. வெறும் இருபத்தி ஏழில் மட்டும் லைலத்துல் கத்ர் இல்லை என்பதை விளங்கிக் கொள்ளுங்கள். ரமதான் மாதத்தினுடைய கடைசி பத்து இரவுகளில், ஒற்றைப்படையான இரவுகளில் லைலத்துல் கத்ர் இருக்கிறது. லைலத்துல் கத்ரை தேடுபவர்கள், ஜிப்ரீலுடைய சந்திப்பையும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய அரவணைப்பையும் வேண்டுபவர்கள் ஒற்றைப்படையான இரவுகள் அத்தனைகளும் விழித்திருந்து லைலத்துல் கத்ரை தேடுங்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அரவணைப்பையும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய முசாபஹாவையும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சந்திப்பையும் நிச்சயமாக பெற்றுக்கொள்வீர்கள் என்பதிலே இருவேறு கருத்துகளுக்கு இடமில்லை.